ஹாய் காய்ஸ், நீங்கள் ஒரு ஃபோர்க் லவர்னா தரமான ஸ்பாட் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம கம்மாபுரத்தை அடுத்து ஹெச்பி பெட்ரோல் பங்க் பக்கத்தால் தான் நம்மளோட தாபா ஸ்டைல் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளோட ஸ்பாட்டு. உள்ளார போய் பார்க்கலாம். ஆயா ஆயா, நம்ம விருதாச்சலத்தில் சுற்றுப்பட்டு எல்லா கடையிலையும் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நம்ம ஆயா கடைக்கு கொடுக்குற டேஸ்ட்டு யாராலையுமே கொடுக்க முடியல. இந்த ஸ்கின்னுலாம் எவ்வளோ அருமையாக வந்துருக்கு பாருங்க. சில கடையிலாம் அந்த ஸ்கின்னு சாப்பிட்றப்ப பாதி கூட குக்கிங் ஆகிருக்காது, நல்லாவே இருக்காது. ஆனால் நம்ம ஆயாட்ட எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மசாலாவுக்கு என்னென்னு நம்ம ஆயாட்ட டிப்ஸ் கேட்கலாம்.
நாங்கள்லாம் வீட்லேயே மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்து கறியில் ஊற்றி வருவோம்.
எத்தனை வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கீங்க?
முப்பத்தி ஏழு வருஷமாக வச்சுருக்கோம்.
அந்த கறிலாம் சாப்பிட்டா உடம்புக்கு கெட்டதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
இல்லை, இதுதான் கெடுதலே இல்லை. கோழிக்கறி தான் கெடுதலை. பன்னிக்கறி எவ்வளோக்கு சாப்பிட்றோமோ அவளுக்கு குளுமை, அவளுக்கு கடி கரப்பான் எதுவும் இருக்காது.
காய்ஸ், உங்களுக்கு போர்க்கு கறி ஆர்டர் பேரில் வேணுனாலும் நம்ம ஆயாட்ட முன்கூட்டியே சொல்லுங்கள், அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. பாய் பாய், டாட்டா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க. என்ன.